அனைவருக்கும் வணக்கம். அரசாங்க வேலையின் அவசியம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ பதிவு. எதற்காக இந்த வீடியோ அப்படின்னா, குறிப்பாக இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள் அரசாங்க வேலையோட முக்கியத்துவம் உணராததுனால நிறையா பேர் வந்து போட்டித் தேர்வுக்கு வந்து படிக்கிறதில்ல, அதனோட முக்கியத்துவம் தெரிகிறதில்ல. அப்படியே படிக்க வந்தாலும் ஆழ்ந்து படிக்கிறதில்ல அவங்க. காரணம் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறது. இதெல்லாம் ஒரு காரணமாக இருந்தாலும் இந்த வீடியோ பார்க்குறதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும்னு கண்டிப்பாக நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு அப்போ புரியும், ஏன் நம்ம அரசு வேலையை வாங்கணும், அரசு வேலைக்காக ஏன் இவ்வளோ தூரத்துக்கு 2 வருஷம் 3 வருஷம்லாம் நிறையா பேர் கஷ்டப்படுறாங்க, அதில் அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்றது உங்களுக்கும் புரியும். வாங்க பார்க்கலாம். இப்போ பொதுவாக ஒரு ஃபேமிலி இருக்குது. ஒரு ஃபேமிலி வந்து ஒரு 3 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் நம்ம ஓரலாக தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி வீடியோ. ஒரு ஃபேமிலி, அந்த குடும்பத்தில் வந்து 3 பேர் இருக்காங்க. ஒரு அண்ணன், அடுத்து ஒரு அண்ணன் இருக்கார், அடுத்து ஒருத்தர் தம்பி, மூணாவது தம்பி ஒருத்தர் இருக்கார். இந்த 3 பேரை வச்சு இந்த வீடியோ பதிவில் அரசு வேலையோட முக்கியத்துவத்தை சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். மூத்த அண்ணன் என்ன செய்கிறாரு, விவசாயத்தில் இருக்கிறாரு. இது நான் ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொசிஷனை தான் எடுத்து சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இது பொதுவாக எல்லா கிராமங்கள்லேயும் இப்படி ஒரு குடும்பம் இருக்கும். பொதுவாக மூத்தவர் வந்து விவசாயம் பார்க்குறாரு. அடுத்து இரண்டாவது இருக்கக்கூடிய ஒரு அண்ணன் வந்து ஒரு மில்லுக்கு வந்து ஒரு மில்லுக்கோ வேறு எங்கேயோ ஒரு ஃபேக்ட்ரிக்கோ ஒரு தனியார் நிறுவனத்தில் வந்து ஒரு வேலைக்கு போகிறாரு. கடைசி பையனுக்கு வந்து அவர் tnpsc இந்த மாதிரி ஒரு அரசு வேலை கிடைக்கிது. இவங்க 3 பேரோட வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட் அண்ணன், அந்த மூத்தவர் வந்து விவசாயம் பண்ணுறாருன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. அவருக்கு வந்து அந்த விவசாயத்தில் வந்து முப்போகம் விளையும். ஒரு சில நேரம் வறட்சியாக இருக்கும், ஒரு அடுத்தடுத்த வருஷங்கள் வறட்சியாக இருக்கும். அடுத்து ஒரு முப்போகம் விளையும். ஒரு தடவை 2 லட்ச ரூபா கெயின் பண்ணுவார், ஒரு தடவை 3 லட்ச ரூபா. ஒரு அப்ராக்சிமேட்டாக போட்டிருக்கேன், ஏன்னா அது உங்களுக்கே தெரியும், கிராமத்தில் இருக்கவங்கன்னா தெரியும். வரிசையாக ஒவ்வொரு போகமும் அது வளர்ந்துக்கிட்டே வரும், விளைஞ்சிக்கிட்டே விளைச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும்லாம் சொல்ல முடியாது. பொதுவாக அந்த தடவை விளைச்சல் நல்லாயிருக்குன்னு சொன்னாங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபாயோ 3 லட்ச ரூபாயோ கெயின் பண்ணியிருப்பாங்கன்னு தான் அர்த்தம். அப்போ ஒரு பீரியடு, ஃபஸ்ட்டு பீரியடில் வந்து அவர் முப்போகம் விளைஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு நல்ல நல்ல மழை எல்லாமே இருக்குது, நல்ல விலையும் போகுது, பருத்தி போட்டிருக்காங்க, நல்ல விலை போகுது பருத்திக்கு இன்றைக்கி அப்படின்னாலும் அவருக்கு ஒரு இப்போ 2 லட்சமோ 3 லட்சமோ கிடைக்கும்னு வச்சுக்கோங்க. அடுத்து 2 வருஷம் அதே மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாது. அதுக்கடுத்து திரும்ப அதே மாதிரி நிலமை, ஒரு நல்லா இருக்கக்கூடிய நிலமை திரும்ப வரும் அதுக்கடுத்த இயரில். அப்போது 2 லட்சம் மொதல் போகத்தில் வாங்கினவர் அடுத்த 2 வருஷம் கழித்து ஒரு 3 லட்சம் வாங்குறாருன்னா மொத்தம் 5 லட்ச ரூபா அவர் வந்து கெயின் பண்ணிடுவார், ஈஸியாக கெயின் பண்ணிடுவார். நம்ம அப்படி நினப்போம். ஆனால் அதை ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 12 மாதம். இப்போ இது 5 வருஷம் கால்குலேஷன் போட்டிருக்கோம். முப்போகம் ஒரு தடவை நல்லா வளர்ச்சி வருது, அடுத்து வறட்சி 2 வருஷம் வறட்சி ஆகுது, அடுத்து முப்போகம் விளையுது. இப்போ இடையில ஒரு இது நார்மலாக போகுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ 5 இயர்ஸ் பார்த்தோம்னா இப்போ 5 லட்ச ரூபா நம்ம போட்டிருக்கோம். இப்போ 5 வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு 12 மாதம்னு கணக்கு எடுத்துக்கோங்களேன். அப்போ 5 வருஷத்துக்கு 12 12 5 60 மாதம். அந்த 5 லட்சத்தையும் பை 60 நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா அவரோட மாத வருமானம் தோராயமாக மூத்த அண்ணனோட மாத வருமானம் 8,333 ரூபா தான் வரும். இது விவசாயத்தில் நல்ல லாபம் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. யாரையும் குறைச்சி சொல்லலை, பொதுவாக நார்மலாக இருக்கிறது தான் சொல்கிறேன். அதாவது ஒரு சிலர் டிராக்டர் வச்சுருப்பாங்க, பெரிய ஜமீன்தார் அளவுக்கு இருக்கலாம் இருப்பாங்க. அவங்க 10 லட்சம் 15 லட்சம்லாம் கெயின் பண்ணுவாங்க. தென்னை தோப்பெல்லாம் வச்சுருப்பாங்க, இளநீரில் வரும், இப்போ நிறையா பண்ணை மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. அவங்கள நான் சொல்லலை, நார்மலாக ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியை வச்சு தான் இது நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒரு 1 ஏக்கரோ 2 ஏக்கரோ இருக்கும். அதில் பருத்தி, துவரை, அவரை இந்த மாதிரி போகிறவங்கள வச்சு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் இப்போ. சரிங்களா? ஆவரேஜாக இருக்கக்கூடியது ஒரு 70% பேர் இப்படி தான் இருப்பாங்கன்ற வச்சு தான் அந்த கணக்கு, ஒரு அனுமானமான கணக்கு தான். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது ஒரு மாதத்துக்கு அவர் வந்து 8,300 ரூபா தான் அவருக்கு அந்த வருமானம்ன்றது வருது. இது வந்து மூத்தவர் விவசாயம் பார்க்குறவரோட சூழல், அவரோட குடும்ப சூழல் இப்படி இருக்குது. அடுத்து ரெண்டாவது அண்ணன் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு, ப்ரைவேட் கம்பெனியில். அவருக்கு வருஷம் வருஷம் இன்க்ரிமெண்ட் வந்தாலுமே மொதல் மாதம், அதாவது மொதல் வருஷத்தில் 12,000 ரூபாய்க்கு போயிருப்பார். அடுத்து ஒரு இன்க்ரிமெண்ட் வந்து 13 அதாவது ஒரு வருஷத்துக்கு ஒரு மாதத்துக்கு 12,000 ரூபா மணிக்கு அப்படி வாங்குவார். அதுக்கடுத்து அப்படியே அவரோட சம்பளம் வருஷம் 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 இன்க்ரிமெண்ட் அப்படியே போட்டு கூடி வந்துக்கிட்டே இருக்குது. சரிங்களா? ஒரு வருஷத்துக்கு 1,20,000 வாங்குறாரு, அடுத்து 1,32,000 அடுத்த வருஷம், அதுக்கு அடுத்த வருஷம் 1,44,000, அதுக்கடுத்த வருஷம் 1,56,000, அந்த அஞ்சாவது வருஷம் 1,68,000. இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் வாங்கின அந்த வருஷ சேலரிக்கும் லாஸ்ட் வாங்கின அந்த வருஷ சேலரிக்கும் 48,000 ரூபா டிஃப்ரெண்ட் வரும். சரிங்களா? இதுதான் அவரோட அந்த இடைப்பட்ட அந்த 5 வருஷத்தில் இருக்கக்கூடிய அந்த சம்பள விகிதத்தில் ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம். சரி, இவருக்கு வேறு எதெல்லாம் மாறி இருக்கும்? அவர் வந்து ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறாரு. இந்த சம்பளம் விகிதம் தவிர்த்து அவருக்கு வேறு எதுவும் சூழல் மாறி இருக்குமா அப்படின்ற பின்னாடி பார்ப்போம். அடுத்து மூன்றாவது பார்ப்போம். தம்பி வந்து இப்போ TNPSC, அவர் வந்து ஒரு அரசு ஊழியராக இருக்கார். சரிங்களா? அவருக்கும் இந்த தனியாரில் ஒர்க் பண்ணவருக்கும் அதே டிஃப்ரெண்ட் தான் வரப்போகுது, அதில் எதுவும் மாற்றம் இல்லை. ரெண்டு பேருக்கும் ஒரே சேலரி போட்டு தான் நான் இப்போ இதை காட்டியிருக்கேன். ஒரே சேலரி இருக்குமான்னு சொல்ல முடியாது.
கம்மியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரே சேலரியை போட்டு பார்ப்போம், அதில் என்ன பெனிஃபிட்ன்றது அப்போ உங்களுக்கு புரியும். இதே சேலரி நான் அண்ணன் ரெண்டாவது வாங்கின இதே சேலரியை அரசு வேலையில் இருக்கக்கூடிய தம்பி வாங்கினாலும் அவருக்கு பென்ஷன் உண்டு. யாருக்கு? அரசு வேலையில் இருக்கக்கூடிய தம்பிக்கு பென்ஷன் உண்டு. இப்போ கூட நியூ பென்ஷன் ஸ்கீம் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. நம்மளுக்கு 10% நம்ம சேலரியிலேருந்து இப்போ 18,000 ரூபா சேலரினா 1800 ரூபா என்னோடய பங்களிப்பில் என்னோடய இதிலேருந்து அரசு வந்து பிடிச்சிக்கிடுவாங்க. அதை வந்து அரசு தரப்புலேருந்தும் அதே 10%, சரிங்களா, 1800 ரூபாய் அவங்களும் போடணும் இப்போ என்னோடய பென்ஷனுக்காக. இந்த விஷயம் வந்து தனியாரில் ஒர்க் பண்ணக்கூடிய என்னோடய அண்ணனுக்கு வந்து இருக்காது. சரிங்களா? ஒன்று. அடுத்தது எனக்கு பென்ஷன் உண்டு, அவருக்கு அண்ணனுக்கு பென்ஷன் கிடையாது. அடுத்தது எனக்கு வரக்கூடிய அந்த இதர படிகள், அரசு ஊழியருக்கு வரக்கூடிய இதர படிகள் எதுவும் அங்கே அண்ணனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பில்லை. சரிங்களா? இதுதான் இப்போ நம்ம பார்க்குறதுல வந்து டிஃப்ரெண்ட். ஃபஸ்ட்டு மூத்த அண்ணன் வந்து விவசாயத்தில் இருக்கார். ஒரு போகம் நல்லா வந்துச்சுன்னா 2 லட்சமோ 3 லட்சமோ கூட அவர் எடுத்துருவார்ப்பா அப்படி சொல்லுவோம்ல. ஆனால் அவரோட டோட்டல் வேல்யூ அந்த 5 வருஷத்துக்குமே நம்ம போட்டு பார்த்தோம்னா ஒரு 8300 ரூபா தான் அவரால் ஏர்ன் பண்ண முடியுது. ஓகேங்களா? அது போக அவர் எப்படி அப்புறம் இது பண்ணுறாருன்னா, நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ஆடு வளர்ப்பாங்க, மாடு வளர்ப்பாங்க, பால் வியாபாரம் பண்ணுவாங்க இடையில. அது போக ஆட்டுக்குட்டிகள் வந்து வாங்கி விற்பாங்க, அதில் வரக்கூடிய லாபங்கள் அதெல்லாம் வச்சு தான் அவங்க ஃபேமிலியை ரன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் மேக்ஸிமம் உழைச்சிக்கிட்டு தான் இருப்பாங்க, எல்லாருமே உழைச்சி தான் ஆகணும். இப்போ ரெண்டாவது அண்ணன் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு கம்பெனி, ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுவார். ஆனால் அவருக்கு அடிக்கடி லீவு கிடைக்காது. ப்ரைவேட் கம்பெனியில் வந்து நினச்ச நேரத்துக்கெல்லாம் லீவு போட முடியாது. அந்த மாதிரியெல்லாம் ஒரு சூழ்நிலை இருக்கும். சரிங்களா? ஒரு சில நேரம் ஓட்டி பார்க்கணுன்னா பார்த்து தான் ஆகணும், அந்த மாதிரிலாம் இருக்கும். கரெக்டாக டயத்துக்கு போகணும். இல்லாட்டி அதில் உங்களுக்கு இப்போ லீவு அவர் லேட்டாக போகிறாரு அப்படின்னா அதில் சம்பளம் பிடிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு நிறையா இருக்குது. சரி, அடுத்தது தனியார் வேலையில் என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்ப்போம். இது நான் தனியார் வேலையை வந்து குறைச்சி மதிப்பிட்டு சொல்லலை. இந்த தனியார் வேலைக்கும் அரசு வேலைக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட் தான் நான் சொல்கிறேன். தனியார் வேலை வந்து தப்பான ஒரு வேலை, அந்த வேலை யாருமே பார்க்கக்கூடாது அப்படி சொல்லலை. அதுக்குரிய அர்த்தம் பின்ன நான் சொல்கிறேன். நிலையான வருமானத்தை கூற இயலாது. இப்போ ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வந்து ஒருத்தர் வந்து மாதம் மாதம் அவருக்கு கரெக்டாக சேலரி வரும்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா எப்போ வேணாலும் அவங்க அனுப்புவாங்கன்னு சொல்லுவாங்களா, அது எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு கருத்து. அடுத்தது நிரந்தர வருமானம் அப்படின்னு இதை சொல்லவே முடியாது. அதுக்கடுத்து வருடம் வருடம் இன்க்ரிமெண்ட்டு, அவரோட இந்த மாதத்துடைய பெர்ஃபார்மன்ஸை வச்சு தான் ஒரு நிறையா நிறுவனங்களில் வந்து அவங்க இன்க்ரிமெண்ட்டை வந்து அலாட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. இது IT company எடுத்துக்கிட்டாலும் பொருந்தும். சரிங்களா? அடுத்தது வந்து முறையான வாரம் விடுமுறையை வந்து கூற இயலாது. முறையாக வந்து இந்த வாரம் சண்டே கண்டிப்பான முறையில் லீவ் போட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒன்று அப்படின்னா ஒரு எமர்ஜென்சினாலும் அவங்க போய்தான் ஆகணும்.
ஷிஃப்ட்டுக்கு ஆட்கள் பற்றாக்குறை இருந்தாலும் அவர் போய் தான் ஆகணும். அடுத்து வந்து இதுலேயும் சேமிப்பு உண்டு, அது இல்லைன்னு சொல்ல முடியாது, உண்டு. மக்களுக்கு உதவி செய்யும் வாய்ப்பு குறைவு. ஏன்னா பொதுவாகவே தனியார் நிறுவனங்கள் அனைத்துமே லாப நோக்கத்தோடு செயல்படுறதுனால மக்களுக்கு வந்து இறங்கி வந்து ஒரு ஹெல்பிங் மைண்டோட செய்கிறதுக்கான வாய்ப்பு கம்மியாக தான் இருக்கும். அதில் எதுவும் மாற்று கருத்து இல்லை. ஃபேமிலிக்கு பாதுகாப்பு இருக்கா அப்படின்றத அவ்வளோவா சொல்ல முடியாது. அவர் ஆன் டியூட்டியில் இருந்தாருன்னா ஓரளவு சேஃபு தான். ஏதோ ஒரு ஆபத்து நடந்துச்சு, ஒரு விபத்தோ ஏதோ நடந்துச்சுன்னா. மற்றபடி குடும்பத்துக்கான பாதுகாப்பும் குறைவு தான். ஏன்னா அவங்க குடும்பத்துக்கு ஒய்ஃபுக்கு வேலை தருவாங்க, அவங்களோட பிள்ளைகளுக்கு வேலை தருவாங்கன்றது நிறையா நிறுவனங்களில் கிடையாது. இப்போ ஒரு சில இடங்கள்ல தான் இருக்குது. அடுத்தது குழந்தைகளுக்கான கல்வி கட்டணத்தில் தொய்வு ஏற்படும். இவங்க தனியாரில் ஒர்க் பண்ணுறவங்களோட ஃபேமிலியோட பேக்ரவுண்ட்லாம் பாருங்கள். அவங்களோட பேரண்ட்ஸ், அதாவது இப்போ நான் சொல்கிறவங்க தனியாரில் ஒர்க் பண்ணுறவரோட பேரண்ட்ஸ் யாராவது பென்ஷன்தாரர்களாக இருப்பாங்க. அவங்க தான் சப்போர்ட் பண்ணி பண்ணுறப்ப தான் அவங்களால ஓரளவு மேனேஜ் பண்ணி போக முடியும். அப்படி சப்போர்ட் பண்ணாத பட்சத்துக்கு அவங்க அந்த குழந்தைகளோட கல்வி கட்டணமும் சரி, பேருந்து கட்டணம் கட்டுறதும் சரி, ரொம்பவும் கடினமாக தான் கடந்து போகிற மாதிரி இருக்கும். பதவி உயர்வு அப்படின்றது வந்து ப்ரைவேட் செக்டரை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு எளிமையாக கிடைக்காது. அடுத்தது பென்ஷன் இல்லை. சரி, இது தனியார் வேலையை பற்றி இப்போ நம்ம பார்த்துருக்கோம். அடுத்தது இது தனியார் வேலையில் இருக்கவங்கள புண்படுத்துன்ற நோக்கத்துக்காண்டி சொல்லலை, கண்டிப்பாக அதை புரிஞ்சுக்கிறணும். இது எதற்காக இது சொல்கிறதுனா அரசு வேலையோட முக்கியத்துவத்தை சொல்கிறதுக்காக சொல்லியிருக்கு. தனியார் வேலையை குறைச்சி சொல்லலை, எந்த விதத்துலையும் குறைச்சி சொல்லலை. தனியார் வேலையும் சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறவங்க நிறையா பேர் இருக்காங்க. ஆனால் யார் போகிறாங்க அப்படின்னா மூலதனம் அதிகமாக வச்சுருக்கவங்க, அவங்கள ஒரு பெரிய கம்பெனியில் வந்து கிளிக் ஆகி போகிறாங்க பாருங்கள். இப்போ பெரிய பெரிய அமெரிக்கா இந்த மாதிரிலாம் கூட போகிறாங்க நிறைய பேர் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு அதிகப்படியான சம்பளத்தில் போகிறாங்க. ஒரு சிலர் தான் ரேராக தான் வின் பண்ணுறாங்க. அதனால தான் இந்த மாதிரி சொல்லியிருக்கேன். தனியார் வேலையை நான் ஒருபோதும் குறைத்து சொல்லவில்லை, அதனால் நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். ஆனால் அரசு வேலையோட முக்கியத்துவத்தை அழுத்தி சொல்கிறேன், அவ்வளோதான் விஷயம். அரசு வேலை எந்த அளவுக்கு பெஸ்ட் அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கிறணும். அடுத்தது அரசு வேலையில் பாருங்கள், மாதம் மாதம் நிலையான வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு, நிரந்தரமாக வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து இப்போ 60 வயசு வரைக்கும் உங்களுக்கு ஒர்க்கு அப்படின்னா 60 வயசு வரைக்கும் நிரந்தரமாக வந்துக்கிட்டே இருக்கும். வருட வருடம் இன்க்ரிமெண்ட்டு யாரும் தடுக்க முடியாது. முறையான வார விடுமுறை வந்துக்கிட்டு இருக்கும். சரிங்களா? சேமிப்பு இதுலேயும் உண்டு. பிறருக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொதுவாக இப்போ TNPSC pass பண்ணாலும் சரி, ஒரு ரயில்வே எக்ஸாமில் பாஸ் பண்ணாலும் சரி, சேஃப்டி பிரிவு, இப்போ காவல்துறை, பிஎஸ்எஃப்பு, ஆர்மி இந்த மாதிரி எதில் இருந்தாலும் நீங்கள் வந்து மக்களுக்கு வந்து இறங்கி வந்து உங்களால் முடிஞ்சதை செய்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கும். சரிங்களா? குடும்ப பாதுகாப்பு இருக்குது உங்களுக்கு. இப்போ நம்ம ஒர்க் பண்ணுறோம், நமக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, ஒரு விபத்தோ ஒரு கைகாலோ ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அது நம்ம குடும்பத்துக்கு பென்ஷனோ அல்லது கருணை அடிப்படையிலான வேலையோ அந்த மாதிரியான ஒரு பணி பாதுகாப்பு வந்து உண்டு அரசு வேலையில். குழந்தைகளுக்கான கல்வியை வந்து இப்போ ரயில்வேலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரயில்வே நிர்வாகமே வந்து குழந்தைகளோட கல்வி செலவை வந்து ஏற்றுக்கிறோம். சரிங்களா? அது போக மாதம் மாதம் முறையான அந்த சம்பள விகிதம் வந்துக்கிட்டே இருக்கிறதுனால அதை வந்து கரெக்டாக ஒதுக்கி அந்த தொய்வு இல்லாமல் கல்வி கடனில் தொய்வு இல்லாமல் செலுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பென்ஷன் முக்கியமாக வந்து பென்ஷன் உண்டு. பதவி உயர்வு மேக்ஸிமம் ஓரளவு ஒரு ரொம்ப 2 வருஷத்துக்கு ஒரு தடவை வருதுன்னு சொல்ல முடியாட்டி ஒரு 10 வருஷத்துக்காவது வந்துடும். ஏன்னா ஒரு 3 பதவி உயர்வாச்சோ அல்லது 2வதும் ஒரு அரசு ஊழியர் வந்து சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். 25 லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு வந்து லோன் வந்து வீடு கட்டுறதுக்கோ இந்த மாதிரி வந்து வாங்கிக்கிறலாம். நீங்கள் ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் அதை கட்டிக்கிறலாம். அதுதான் இதில் வந்து அந்த அரசு வேலையில் சொல்லக்கூடிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. சரிங்களா? அது போக இப்போ நம்ம பார்த்ததில் வந்து ஒரு ஃபேமிலி, அந்த ஃபேமிலியில் வந்து ஒரு அண்ணன், 2 அண்ணன், ஒரு தம்பி, ஒருத்தர் விவசாயம், ஒருத்தர் வந்து தனியார் வேலை, ஒருத்தர் வந்து TNPSC. இந்த 3 பேர்த்துக்கு உள்ளது வந்து எவ்வளோ அவங்க கெயின் பண்ணுறாங்க, அதுக்கடுத்து என்னென்ன பெனிஃபிட் இதெல்லாம் பார்த்தோம். சரி, இப்போ வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்குறது இந்த அரசு வேலை அவசியம் அப்படின்னு சொல்லி இந்த டாபிக் பார்த்ததில் அரசு வேலைக்கு தயாராகிறதுக்கு என்னெல்லாம் படிக்கலாம், எப்படி படிக்கணும். எனக்கு ஒரு சிலர் நிறையா பேர் படிக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, என்னால் கண்டினியூவாக படிக்க முடியல. ஒரு விஷயத்த தெளிவாக சொல்கிறேன், ஒரு விஷயத்த தேர்ந்தெடுக்கிறது ஈஸியாக தேர்ந்தெடுத்துடலாம், ஆனால் அதை தொடர்ச்சியாக செய்கிறது மிகவும் கடினமான பணி அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். TNPSCயும் அதே மாதிரி தான். நீங்கள் வந்து எல்லோரும் சொல்கிறாங்கன்னு சொல்லி வந்துடுறது நல்ல விஷயம், ஆனால் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு தொடர்ச்சியான விடாமுயற்சி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணலாம். இந்த வீடியோவை பார்த்து பிடிச்ச இளைஞர்கள் கண்டிப்பாக நீங்கள் புக் எடுத்து படிங்க, தொடர் முயற்சியோடு படிங்க, ஷார்ட்கட்டில் படிங்க, ஈஸியாக படிக்கலாம் அப்படிலாம் சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க. கடினமான உழைப்பு இருந்தால் மட்டும்தான் இந்த தேர்வில் பாஸ் பண்ண முடியும். கடினமாக உழைக்கிறதுக்கு மனதை தயார்படுத்திட்டு வாங்க, கண்டிப்பாக ஜெயிக்கலாம். ஷார்ட்கட் எப்போ கிடைக்கும் அப்படின்னா நம்ம மனம் எப்போ வந்து அதை விரும்பி செய்ய ஆரம்பிக்குதோ அது நம்ம கடினமாகவே தெரியாது. சரிங்களா? இதுதான் நான் சொல்லக்கூடிய ஷார்ட்கட்டு. அதனால் ஷார்ட்கட்டுனா நீங்கள் பாடத்தில் ஷார்ட்கட்டு தேடாதீங்க. பாடங்களை எப்படி எளிமையாக படிக்கிறன்ற விதம் நீங்கள் திரும்ப திரும்ப படிக்க போகும்போது உங்களுக்கு அது புரிஞ்சிடும். சரிங்களா? ஒருத்தர் சொல்லி வரதில் அவ்வளோ வராது. நிறைய கேளுங்க.
மொபைல் ஃபோனு அதெல்லாம் நிறையா பார்க்க வேணாம். எப்படி படிக்கணுன்ற ஒரு ஐடியாவை நல்லா தெரிஞ்சவங்ககிட்ட, இதுக்கு முன்னாடி ஒர்க்குக்கு போயிருக்காங்க பாருங்கள், அவங்ககிட்ட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரே முடிவோட விடாப்பிடியாக வாங்க. நிறையா பேர் வந்து கஷ்டப்படுற ஃபேமிலியிலேருந்து ஜெயிச்சு போனவங்க நிறையா இருக்காங்க. இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்களோட ஃபேமிலியை ரன் பண்ணி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் பாருங்கள், பார்த்து பேசுங்க, கூச்சம் இல்லாமல் கேளுங்க அவங்ககிட்ட, எப்படி பாஸ் பண்ணீங்க, என்ன ஐடியா இது பண்ணீங்க. புக்கு மெட்டீரியல் தயவு செஞ்சு கேட்காதீங்க. புக்கு கேட்குறேன், மெட்டீரியல் கேட்குறேன் அவங்கள வந்து சங்கடப்படுத்தாதீங்க. அவங்க உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு எல்லா விதத்துலையும் சொல்கிறதுக்கு தயாராக கூட இருப்பாங்க. நீங்கள் மெட்டீரியல் கொடுக்கணுன்னா அவங்க பயந்து போயிடுவாங்க, நம்மளை எதுவும் தப்பாக நினச்சிடுவாரோ. ஏன்னா அவங்ககிட்ட இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. அவங்க full and full school book தான் பார்த்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து என்ன தேவை, எப்படி படிக்கணுன்றதை மட்டும் கேளுங்க. கேட்டுட்டு தொடர்ச்சியாக படிங்க. நம்ம அடுத்த வீடியோவில் எப்படி படிக்கிறது, மறக்காமல் எப்படி படிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை பற்றி பேசலாம். இந்த வீடியோவில் எதுவும் உங்களுக்கு வந்து டவுட் இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் சொல்லலாம். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.